கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை ஒரு பெரிய அனுகிரகம் என்னென்னா, சௌந்தரியத்திற்கும் அழகுக்கும் உடம்பிற்கும் அதே மாதிரி ஆரோக்கியத்திற்கும் சரி செய்யக்கூடிய காரகனாக்கி இருக்கக்கூடிய சுக்கிரன் செல்வத்திற்கும் காரகன் அவர் தான். ஸோ அவர் வந்து துலாத்தில் தன்னுடைய வீட்டில் உட்காந்துருக்காருங்கிறது பெரிய ஏற்றம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ஞானத்திற்கான புத்திற்கான அதிபதி புதன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி அடைகிறார். ஸோ கன்னி ராசியில் பார்த்திங்கன்னா சூரியன், புதன், கேது இந்த வாரம் முழுக்க முழுக்க இருக்கப்படுது. சுக்கிரன் பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு 7ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசியில் இருக்கப்படுது. துலாத்திற்கான திரிகோணத்தில் மிதுனத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி வக்ரம். இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு காம்பினேஷன். பொதுவாகவே திரிகோணங்களில் இரண்டு மாறுபட்ட துருவங்கள் உட்கார்ந்துருக்கும் பொழுது அதில் கமர்ஷியலான க்ரோத் சூப்பராக இருக்கும், அதில் டவுட்டே இல்லை. ஆனால் ஃபேமிலிக்குள்ளே டிஸ்பியூட்ஸ் வரும். எக்ஸாம்பிள் எப்படின்னு சொன்னோன்னா, இப்போது செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்குது. செவ்வாய் என்கிறது ஆண் கிரகம், சுக்கிரன் என்பது பெண் கிரகம். அதோடைய திரிகோணத்தில் சனி வக்கரமாக உட்காந்துருக்கிறதுனால சம்டைம்ஸ் நம்ம செய்திருக்கக்கூடிய பழைய தப்புக்களுக்கு இப்போ சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்திலேருந்து ஆரம்பிக்கப்படுறதுன்னு சொல்லலாம். யாருடைய வீட்டில் இது நடக்கும் அப்படின்னு கேட்டால் மிதுனம், துலாம், கும்பம். ஆனால் இதே வீட்டில் பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, பணம் செம்ம ஃப்ளோவாக இருக்கும். ஃபேமிலிக்குள்ளே டிஸ்பியூட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. யாருக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னா, முதல் விஷயம் துலாத்திற்கு காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, சூப்பராக இருக்கும். ரிஷபம், கன்னி, மகரத்திற்கு டாப் கிளாஸாக இருக்குது. எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும். ஒரு தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு முதல் விஷயம் குடும்பத்தில் சௌக்கியம், காசு பணம் இது எல்லாமே இருக்கும். இளைய சகோதரன் சகோதரருடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ரெண்டாவது, நிறைய பேருக்கு கல்யாணமாகாது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அருமையான கல்யாண பிராப்தம் வரும். ஈகோனால தயவுசெய்து விட்டு கொடுக்காதீங்க. ஈகோனால அந்த பொண்ணு வேண்டாம் பையன் வேண்டாங்கிற மாதிரி சொல்லாதீங்க, உடனே ஒத்துக்கிறது நல்லது. வியாபாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. புதன் கிளம்பி 5ஆம் இடத்துலேருந்து பஞ்சமஸ்தானத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு புதன் போகிறாருன்னா அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளையும் வெற்றி உண்டு. ரீசண்டாக எழுதியிருக்கக்கூடிய அந்த குரூப் எக்ஸாம்ஸ் அதில் மேஷராசி நண்பர்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மருத்துவர்களுக்கு நல்லா இருக்குது. கடன் தீரக்கூடிய பிராப்தம். ஏன்னா குரு பார்வை கன்னி மேலே விழுகிறது, காலபுருஷனுக்கு 6ஆம் வீடு. அதனால் மேஷராசிக்கு கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மன வலிமை அதிகமாக இருக்கும். பார்த்துக்க வேண்டியது நண்பர்களுடைய சவகாசம், நண்பர்களுடைய கனெக்டிவிட்டியில் மட்டும் கவனமாக இருந்தால் போகிறோம். மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணைக்கு சூப்பரான ஒரு காலகட்டத்தில் இந்த வாரம் முழுக்க முழுக்க இருக்கப்படுது. பேசிக்கலி சந்தோஷம் ரொம்ப அதிகமாக 90% இருக்கப்படுது. பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையே இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய அத்துணை பேருக்குமே கண்டிப்பாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள். அதே மாதிரி குழந்தை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு குழந்தை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். குழந்தைகளால் நிறைய மன கஷ்டங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு குழந்தைகளுடைய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். நல்லா படிப்பாங்க, பெரிய பிளேஸ்மெண்ட்டில் வருவாங்க. வீடு, நிலப்பலன்கள், வாகனங்கள் வாங்க முடியலங்கக்கூடிய நிலைமைகள் முடியும். கவர்மெண்ட் மூலியமாக, அரசாங்கத்தில் மூலியமாக எந்த சர்டிஃபிகேஷன் வரணுமா இருந்தாலும் சரி, இல்லை எந்த சர்டிஃபிகேட் வரணும்னாலும் சரி, கண்டிப்பாக நடக்கும். மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு காலகட்டம். ஒன்று, லக்னத்தில் குரு இருக்கிறதுனால இது அப்பப்போ குழப்பங்களை மட்டும் கொடுத்துட்டுருக்கோம். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்குது, அது ஒன்று. ரெண்டாம் இடத்துக்கு திரிகோணம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் உட்காந்துருக்கனால அடுத்த ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வீட்டுக்குள்ளே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக அவர் பிரிஞ்சு போகிற மாதிரி வரலாம். இல்லை சண்டையினால் கூட சில பேருக்கு நடக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ அது மட்டும் பார்த்துட்டா போகிறோம். ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்குன்னா மெயினாக ஆண்களுக்கு ஈகோ ஜாஸ்தியாக இருக்கும். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கொஞ்சம் ஈகோ ஜாஸ்தியாக இருக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். 10ஆம் இடத்துல சனி வக்கரமாக ஓடின்னு இருக்கு. ஸோ அதனால் தொழிலில் சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும். நவம்பருக்கு அப்புறம் அதெல்லாம் காலி ஆகிடும். தைரியமாக உங்கள் காரியங்களை நீங்கள் எடுத்து ஜெயிக்கலாம்.
ஸோ இந்த வாரம் முழுக்க முழுக்க பொருளாதாரத்தில் அபாரமான வெற்றி அடையக்கூடிய ராசிகளில் ரிஷபம் இருக்கிறது. 90% பொருளாதாரத்திலையும் 70% சந்தோஷத்துலையும் இருக்கப்படுது. நீங்கள் வந்து இந்த வாரம் பச்சையம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கதையே இப்போ தான் ஆரம்பிக்குது. லக்னத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கு. லக்னத்தில் செவ்வாய்னா ஆண்களால் வீட்டில் பிரச்சனை வரும். மிதுனத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஆண்களால் வீட்டில் பிரச்சனைகள் வரும். பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கு. பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக அக்ரெசிவ்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். விரோதத்தை, வன்மத்தை மனசில் வச்சுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நான் சொல்கிறது கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் அடுத்த ஒரு மாதம் இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழல்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் சொல்ல வரேன். இன்னொன்று, 10ஆம் இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கு. ஸோ தொழிலுக்காக 9ஆம் இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. அதனால் நல்லா புரிஞ்சுக்கணும், மிதுனத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக ஃபேமிலி லைஃப்பில் தியாகம் செய்யப்படாது. எப்படி சொல்லலாம்னா, பர்சனல் லைஃப்பில் கரெக்டாக இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் வராது. ஆனால் வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, பயணங்கள் செய்வதற்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். 9ஆம் இடத்துல சனி வக்கரம்னா தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் மாட்டிக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் வேறு லெவலில் இருப்பீங்க. மற்றவங்க சொல் பேச்சு கேட்காதீங்க. ஃபேமிலிக்குள்ளே அந்யோன்யம் ஆட்டோமேட்டிக்காக வரும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் பலத்த பண வரவுகள் வரும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்த ஒரு மாதத்துக்கு டாப் கிளாஸ் இந்த வாரத்துலேருந்து அது ஆரம்பிக்கப்படுது. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரம். ஆக்சுவலாக மிதுனத்துக்கு காசு பணத்துக்கோ கெத்துக்கோ இந்த ப்ரௌட் அண்ட் ப்ரெஸ்டீஜ்னு சொல்லக்கூடிய ஒரு பெருமைக்கோ எந்த ஒரு பங்கமும் கிடையாது. ஆனால் ஃபேமிலிக்குள்ளே மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு ரெண்டுத்துலேயுமே ஈக்குவலண்ட்டாக 80-80% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை தரும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், வீட்டுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பிராப்தம், வீடு மாற்றக்கூடிய பிராப்தம். 2ஆம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கு, 4ஆம் இடத்துல சுக்கிரன். சுக்கிரன் செவ்வாய் ரெண்டுமே வந்து திரிகோணத்தில் கனெக்ட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்பு பாதிப்புகள் கொடுக்கும். ஒன்று, ஏன்னா விரயஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால நான் சொல்கிறேன். 4ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கறது. யாரெல்லாம் ஜவுளி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கீங்களோ அற்புதமாக இருக்கும். பெண்கள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஆடைகளாக இருந்தாலும் சரி, ப்ராடக்ட்ஸாக இருந்தாலும் அதெல்லாம் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். வியாபாரம் சிறந்து வழங்கும். தாயார் மூலியமான நிறைய பணம் வருவது, வீடு அலங்கரிப்பது எல்லாமே நடக்கும். விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கனால வீடு நிலபலன்களுக்காக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். தொண்டை பகுதிகளில் கவனமாக இருக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. கடகத்திற்கு அஷ்டமத்தில் சனி போய் கொண்டு இருந்தாலும் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. ஆனால் ஃபேமிலியில் மட்டும் சண்டைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து சம்டைம்ஸ் நம்ம, அதாவது நம்ம கவனம் நம்ம கையில் இருக்கணுங்கிற மாதிரி தான் எடுத்துன்னு போகணும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக ஆஞ்சநேயரை மனசார வணங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி 75% நல்லா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலிருந்து இவ்வளோ நாள் வந்து சூரியன் படாத பாடுபட்டு இருந்தார். அதனால் சூரியனுங்கிறது ஆத்மகாரகன், அவர் உங்கள் லக்னாதிபதி வேறு. உங்கள் கான்ஃபிடென்ஸே இல்லாமல் உடைச்சிருப்பார். நிறைய பேருக்கு உடம்பு பாதிப்புகள் கூட வந்திருக்கும். ஆனால் இப்போ சூரியன் கிளம்பி ஆல்ரெடி கன்னிக்கு போயிட்டார். இப்போ புதனும் கிளம்பி கன்னிக்கு போயிட்டார். ஸோ சூரியன் அப்படிங்கக்கூடிய ஸ்தானத்தில், அதாவது சிம்மத்தில் எந்த ஒரு கிரகமும் இல்லாமல் இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லது. ஏன்னா கெட்ட ஒரு பார்வையில், சனி பார்வையினால் பாதிக்கப்படக்கூடிய லக்னத்தில் சிம்மம் ஒன்று. ஸோ அது இப்போ கிளியர் ஆகிடுது. அடுத்தது, ஸோ இதில் ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், கேது, குரு பார்வைப்படுவதனால காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. நல்ல வேலை இருக்கும், அட்வான்ஸ் மேலே அட்வான்ஸ் கொடுப்பாங்க. நல்ல காசு பணம் செழிப்பாக இருக்கும். ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மைகளை நீங்கள் பளிச்சு பளிச்சுன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்னொரு பெரிய யோகம் என்னென்னா, லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால மூத்த அண்ணன், மூத்தவங்கனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. வீடு, மனை, வாகனங்கள் மாற்றக்கூடிய, விற்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ். இன்னொன்று, 3ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கிறதுனால இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நல்லது. உங்களுக்கு நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், அருமையான ஒரு நல்ல செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய ஒரு பிராப்தம். அதே மாதிரி கண்டிப்பாக ஆடம்பரமான பொருட்களை அடுத்த ஒரு மாதத்தில் வாங்கக்கூடிய ஒரு அம்சம். இன்னொன்று, 3, 7, 11 இந்த மாதிரி இடங்கள்ல பொதுவாக சனி வக்கரம் பெறும் பொழுது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆண்கள், ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெண்கள், இதில் ரெண்டுலையுமே கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில், அதே மாதிரி சூடான விஷயங்களில், அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஆனால் 100% பணம் வரும், 100% சந்தோஷம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, கவனம் தேவை. நட்புகள் மூலியமாக சில விரிசல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது உங்களுக்கு லாபமாக அமையும். ஸோ சந்தோஷம்னு சொன்னோன்னா 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பம் பிரியாமல் பார்த்துக்கணும். கன்னி ராசி நண்பர்கள் என்ன ப்ராப்ளம்னா, 2ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கு. அதுக்கு திரிகோணத்தில் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய், 6ஆம் இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கு. ஸோ தேவையில்லாத வீண் பகையை வளர்க்காமல் இருக்க வேண்டும். யாரு? ஆண்கள்.
ஏன்னா ஆண்களுக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காரும் பொழுது சுக்கிரன்கிறது பெண், யாருன்னா உங்கள் வாழ்க்கை துணை. பஞ்சமாஸ்தானத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கிறது, அதாவது சுக்கிரன்லேருந்து பஞ்சமஸ்தானம் சொல்கிறோம். அப்போ என்ன நடக்கும்? பழைய பிரச்சனையை கிண்டாமல் பழைய பிரச்சனைகளை பற்றி பேசாமல் இருந்தாவே பொதுவாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுக்கிரன் சனி காம்பினேஷன் நான் கன்னிக்கு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கு, 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக கூட சில பேர் பிரியக்கூடிய வாய்ப்புகள். ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப், ஒரு 10 நாளுக்கு ஒரு ட்ரிப், இந்த மாதிரி கூட போயிட்டு வரலாம். ஆனால் காசு பணம் செழிப்பாக இருக்கும். பிரிதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, லக்னத்துக்கு குரு பார்வை விடுகிறதுங்கிறதே பெரிய ஒரு யோகம். ஏன்னா குரு பார்வை லக்னத்துக்கு இருக்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். சூரியன், புதன், கேது எல்லாமே சேர்ந்து இருக்கு. அது குரு பார்வையில் இருக்கிறதுனால அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அப்பா சம்மந்தப்பட்டது, மூத்த பையன் சம்மந்தப்பட்ட சகல விதமான விஷயங்களும் டக்கு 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 டக்குன்னு மூடும். புதன் கேது காம்பினேஷன் டெட்லி காம்பினேஷன். எதுக்குன்னா அறிவுக்கு. உங்களை மாதிரி அறிவாளிகள் வேறு யாருமே இல்லைங்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ பேசிக்கலி டாப் கிளாஸாக இருக்க கன்னிராசி நண்பர்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் 75, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் சுக்கிரன் வந்து உட்காந்துருக்கிற, வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் பணம் வரும், வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் நட்பு உருவாகும். பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்கரமாக இருக்கிறது. செட்டு சேருவார் செட்டு கவனமாக பார்த்துக்கணும். லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஆண்கள் பெண்கள் இரு பாலனருமே கண்டிப்பாக நம்ம யார் கூட கனெக்டில் இருக்கோம், யார் கூட பேசுகிறோம், இதெல்லாம் பார்த்துக்கணும். தேவையில்லாத எந்த விதமான பிரச்சனைக்குள்ளே மாட்டாமல் பாருங்கள். ஆனால் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வண்டி, வாகனங்கள், வீடு இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு. விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா நிறைய பேருக்கு துலாம் ராசி நண்பர்களுக்கு லக்னத்தில் சுக்கிரன் பாருங்களேன், லக்னத்தில் சுக்கிரன், 9ஆம் இடத்துல செவ்வாய், இப்படி வந்து கனெக்ட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய்னா ராஜகிரகம், ஆளும் செய்யக்கூடிய கிரகம். சூரியன் என்றால் யூகே, செவ்வாய் என்றால் யூஎஸ், இந்த மாதிரிலாம் கனெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அங்கேருந்து வரக்கூடிய நண்பர்கள் அல்லது அங்கே நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி எதாவது நடக்கலாம். செவ்வாய் வந்து 9ஆம் இடத்துல இருந்தால் நிறைய பேருக்கு கல்யாணமாகாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நல்ல வரன் வரும். ஆனால் லக்னத்தில் சுக்கிரன் இருக்குன்னா நான் வந்து I am very organised, I need a person who is also organised and கண்டிப்பாக படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப படிச்சிருக்கிறது பிரச்சனை கிடையாது. அது ஓவர் குவாலிஃபைடாக இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் ஈகோனாலேயும் கிளாஷ் வரும். ஸோ இதெல்லாம் மட்டும் பார்த்துக்கிறது துலாம் ராசி நண்பர்களுக்கு ஏற்றம். நல்ல தனப்பிராப்தத்தை கொடுக்கும். உடம்பு ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். பார்க்கறதுக்கு அப்படியே அழகாக மாறிடுவீங்க, சூப்பராக இருப்பீங்க. அது சனி வக்கரமாக வேறு உட்காந்துருக்கிறது, பழக்க வழக்கங்களை மட்டும் கவனமாக இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது ஸ்ரீரங்கம் தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4, 8, 12 கூடிய பாவகங்களில் சனி வக்கரம் பெற்றிருக்கு. சுக்கிரன், செவ்வாய் இப்படிலாம் சேர்ந்துருக்கும் பொழுது நல்ல செலவுகள் நிறைய நடக்கும். ஆடம்பர செலவுகள் நிறையா நடக்கும். பயணங்களுக்காக செலவுகள் நிறையா நடக்கும். இந்த வாரத்துலேருந்து ஒரு மாதத்துக்கு எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. 4ஆம் இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. சொந்தக்காரங்க மூலியமாக, ரிலேஷன்ஷிப் மூலியமாக, ரிலேட்டிவ்ஸ் மூலியமான பிரச்சனைகள் அதெல்லாம் கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. வண்டி வாகனங்கள் அதில் மாற்றங்கள், வண்டி வாகனங்களுக்காக செலவுகள், அண்ணன் தம்பிகளுக்காக செலவுகள், இதெல்லாம் மைத்துனனுக்காக செலவுகள், இதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் விருச்சிகராசி நண்பர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு யோகம் என்னென்னா, 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சூரியன், கேது, புதன் சேருவது, குரு பார்வை விழுகிறது. கண்டிப்பாக பெரிய ஒரு பதவிக்கு நீங்கள் காத்துட்டு இருப்பீங்க, அது வரும். அடுத்த ஒரு மாசத்துல உங்களுக்கு டாப் கிளாஸ் பதவி வரும். ஆன்மீகவாதிகள் தொடர்பு கிடைக்கும். கவர்மெண்ட் மூலியமாக பெரிய ஒரு ஏற்றம் கொடுக்கும். குரு பார்வையில் இருக்கிறதுனால நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விதங்களும் சந்தோஷம் கொடுக்கும், பெரிய ஆனந்தம் கொடுக்கும், பயங்கரமான மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீர்கள். One of the best days அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், குரு, புதன், 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வாழ்க்கை துணையின் மூலியமாக வெற்றியை கொடுப்பார், வியாபாரத்தில் வெற்றியை கொடுப்பார், அருமையான மரியாதையை கொடுப்பார். கற்றோருக்கு சென்றும் இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். சூரியன், புதன், கேதுனா உங்களை அப்படி பார்ப்பாங்க, நான் மூளையா அந்த மனுஷனுக்குங்கிற மாதிரி. ஸோ விருச்சிகத்துக்கு சபைகளை அலங்கரிக்கக்கூடிய பிராப்தம் இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. ஸோ பெரிய பெரிய சக்ஸஸ்லாம் நீங்கள் பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னா இன்ஃபேக்ட் செலவுகள் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது, சந்தோஷம் நல்லாவே இருக்குது. ஸோ 90% சந்தோஷமும் செலவுகள் 80% இருக்கலாம். அது சுப செலவுகளாக இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஸோ இந்த ஒரு வாரம் உங்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே ஒரு நாள் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். முதல் 2 நாட்கள் மட்டும்தான் சனியுடைய பார்வையில் சந்திரன் மாட்டின்னு இருக்கார். ஸோ முதல் 2 நாள் தான் சின்ன சின்ன கன்ஃபியூஷன், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டாப்புனா டாப்பு, டாப்பு கிளாஸ். நிறைய பேருக்கு தனப்பிராப்தம், நிறைய பேருக்கு பணம், நிறைய பேருக்கு சம்பளம், நிறைய பேருக்கு கிம்பளம் எல்லாமே வருங்க. 7ஆம் இடத்துல செவ்வாய்க்கு அந்த வாழ்க்கை துணைக்கு பெரிய யோகம். ஒருவேளை நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கு பெரிய யோகம் இருக்கிறது. நண்பர்கள் மூலியமாக சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டு பிரிகிற மாதிரி கூட ஒரு சில பேருக்கு வரலாம். அதே மாதிரி அண்ணன் தம்பி, இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமாகவும் பிரச்சனை வரலாம். மூத்த சகோதரன் சகோதரிகள் மூலியமாகவும் பிரச்சனை வரலாம். அவங்க வீட்டில் சண்டைகள்னால சச்சரவுகள்னால பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது.
ஏன்னா கிரக காம்பினேஷன் அப்படி இருக்குது. சுக்கிரன் செவ்வாய் சனி வக்ரம் பெற்றிருக்கிறதுனால இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். சனி சுக்கிரன் காம்பினேஷன் பணத்துக்கு பஞ்சம் கொடுக்காது. ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. ரொம்ப முக்கியமாக எந்த பணத்தை விட்டிங்களோ அதெல்லாம் பணமாக மாறும். தொழிலுங்கிற ஸ்தானம் 10ஆம் இடம், 10ஆம் இடத்துக்கு சூரியன் புதன் கேது குரு பார்வை விழுகிறதுனால கவர்மெண்ட் தொழில் இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய நபர்கள், பையனுடைய தொழில் அப்பாவுடைய தொழில் எடுத்து பண்ணக்கூடிய பசங்க, அதே மாதிரி மெடிசன் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் செய்யக்கூடிய நபர்கள், system IT, software, communication, education சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உலோகங்கள், அதே மாதிரி கெமிக்கல், எந்த வேலைகளில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு டாப் கிளாஸாக இருக்கும். பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்குங்க. நல்ல இந்த காலம், இந்த டைம் பீரியட் பொறுத்த வரைக்கும் காசுக்கு பஞ்சம் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பேசிக்கலி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா ஒன்று தான் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வடமாலை சாத்துவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சனி வக்கரம் பெற்று வக்கர நிவர்த்தி அடைஞ்சு அங்கேருந்து கிளம்பி 4ஆம் இடத்துக்கு போகிற வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஆஞ்சநேயரை மனசார வணங்குறது நல்லது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கிறது. 10 நிமிஷம் கூட உங்களால் அமைதியாக உட்கார முடியாது, அந்தளவுக்கு தொழிலில் சரியான வேலை. அதே மாதிரி அதோட திரிகோணத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கு. அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி பேஸ்டு எந்த ஒரு தொழில் இருந்தாலும் நல்லாயிருக்கும். விவசாயிகளுக்கு நல்லாயிருக்கும். வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்காக லோன் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை வீடு கட்டக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் மற்ற அத்தனை பேருக்குமே காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, தொழிலுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்கள் வாயில் வரக்கூடிய பேச்சை மட்டும் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா சனி வக்கரம் அடைகிறதுனால சம்டைம்ஸ் நம்ம பேச்சுனால குடும்பத்தில் சலசலப்புகள் கொடுக்கலாம். 2, 6, 10 உங்கள் ஃபேமிலிக்குள்ளே, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே சண்டை கொடுக்கும். ஏன்னா சனி வக்கரம் பெற்றிருக்கிறதுனால, சனின்னா மூத்தவங்க, சனின்னா வந்து உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், அவங்கனால அவங்களுடைய விவகாரங்கள்னால கூட சில பேருக்கு பிரச்சனை கொடுக்கலாம். கொடுத்த பணத்தை வாங்க முடியாமல் கஷ்டப்படலாம். இன்னொன்று, அதில் செவ்வாய் சுக்கிரன் திரிகோணத்தில் ஆக்டிவேட் ஆகிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கவனமாக விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, திரிகோணத்தில் 9ஆம் இடத்துல சூரியன் கேது புதன் சேர்ந்துருக்கனால கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்வீங்க. கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பல பேருக்கு பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அதெல்லாம் இப்போ கொஞ்சம் சரியாயிடும். ஒன்று. ஏன்னா புதன் கிளம்பி 9ஆம் இடத்துக்கு போகிறது, பாக்கியஸ்தானத்துக்கு போகிறது, தெய்வம் நம்ம கூட இல்லையா அப்படின்னு பல பேர் வருத்தப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டங்களுக்கு இந்த வாரத்துலேருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய அந்த தெய்வ அனுகிரகம் பெறக்கூடிய அற்புதமான டைமிங் ஆக்சுவலாக. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, வேலைகளில் பிரச்சனை கிடையாது. முழுக்க முழுக்க வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டுமே பக்கத்திலேயே இருந்து நிறைய விஷயங்களை முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது.
ஸோ சந்தோஷம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் 80%, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சங்கர நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்ரம் லக்னத்தில், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், 9ஆம் இடத்தில் சுக்கிரன். செமையான டைமிங்க கும்பத்துக்கு மட்டும் அமேசிங் டைமிங். எப்படி அமேசிங் டைமிங்னா, வீடு, மனை, வாகனங்கள், வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக செட் ஆகும். பயணங்கள், தெய்வ அனுகிரகம், நல்ல விஷயங்கள் கட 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 நடக்கும். நீங்கள் எதுக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி ஒரு காரியத்தை வெயிட் பண்ணிட்டுருக்கீங்களோ அது எல்லாமே நடக்கும். ஆனால் ஃபேமிலிக்குள்ளே டிஸ்பியூட்ஸ் வரும். அண்ணன் தம்பிக்குள்ளே, அக்கா தங்கச்சிக்குள்ளே, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இவங்ககிட்டலாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், பார்த்துக்கணும். சனி சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் நிறைய நட்பை உருவாக்கும். அந்த நட்பு கரெக்டாக இல்லையான்னு பார்த்துங்க. சனி வக்கரமாக இருக்கனால ரொம்ப முக்கியமாக ஏஜ் கன்சர்ன்கிறது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி ஒரு பாதிப்பும் கிடையாது. 4ஆம் இடத்துல குரு, 8ஆம் இடத்துல சூரியன், கேது, புதன். குரு பார்வை விடுகிறது 8ஆம் இடத்துல. திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைய பேருக்கு கொடுக்கும். சில பேருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும். நிறைய பேருக்கு எதிர்பாராமல் பெரிய லாபங்கள் கொடுக்கும். அப்பா மூலியமாக பண வரவு கொடுக்கும். ஒருவேளை அவங்க வீட்டில் அம்மா அப்பாவுக்கு ஏதாவது உடம்பு பாதிப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகும்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி கும்பராசியில் கும்ப லக்னத்தில் பிறந்தக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. 8ஆம் இடம் வலுப்புறதுனால கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணாலும், அதிகமாக வந்து இந்த வேலைக்காக போய் உட்காந்துருந்தாலும் குரு பார்வைப்படுறதுனால பாதிப்பு கிடையாது. ஆனாலும் உடம்பு ஹீட்டு பார்த்துக்குங்க, அடிவயிறு பார்த்துக்குங்க, கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பார்த்துக்குங்க. வேறு பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. முடிஞ்செல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நடைபயணமாக சென்று வழிபாடு செய்துவிட்டு வருவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இப்போ தான் சப்ஜெக்டே ஆரம்பிக்கிறது. 4, 8, 12. எப்படி 4ஆம் இடம் அப்படிங்கிறது தாயார், வீடு, மனை, வாகனங்கள், பிளானிங், ஸ்ட்ராட்டஜைசிங் இதுதான் சொல்லுவோம். 8ஆம் இடத்துல சுக்கிரன் அவங்க வீட்டில் உட்காந்துருக்காரு. 12ஆம் இடத்துல சனி வக்கரம். உடம்பு பார்த்துக்கணும், தாயாருடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும், செலவுகள் கொஞ்சம் பார்த்துக்கணும். சனி வக்கரமாக இருக்கிறதுனால செலவுகள். ஆனால் ஒரு பெரிய அதிர்ஷ்டம்னா சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் காசு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. கட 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 கடன் காசு பணம் வரும். அது 4, 8, 12 கூடிய பாவங்களாக இருந்தாலும் உங்கள் கையிலேருந்து அது போகாமல் பார்த்துக்குங்க. சண்டை சச்சரவுகள் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கணும். எந்த ரெண்டு காம்பினேஷன் சேரக்கூடாதோ அந்த காம்பினேஷன் சேரும் பொழுது அது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஏன்னா செவ்வாய்ங்கிறது பிபியை குறிக்கும். 8ஆம் இடத்துல சுக்கிரனுங்கிறது சுகரை குறிக்கும்.
ரொம்ப அதிகமான கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ் கூட குறிக்கும். இதெல்லாம் மட்டும் பார்த்துங்க. இன்னொன்று, 3ஆம் இடத்துல குரு, 7ஆம் இடத்துல சூரியன், கேது புதன் உட்காந்துருக்கிறது. குரு பார்வையில் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால எவ்வளோ மோசமான நிலைமையில நீங்கள் மாட்டின்னு இருந்தாலும் வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல கிரகங்கள் அதிகமாக இருக்க இருக்க கேந்திரம் ஆக்டிவேட் ஆகும். அப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வரும், நல்ல மரியாதை கிடைக்கும். நிறைய பேருக்கு திருமணமாகாது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு திருமண பிராப்தங்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணையோட சந்தோஷம் கொடுக்கும். நிறைய மக்கள் சந்திப்பு ஏற்படும். கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஈடுபடக்கூடிய பிராப்தம் உண்டு. முழுக்க முழுக்க வேலைகளில் நிமித்தமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ மீன ராசி நண்பர்களுக்கு லக்னத்தில் ராகுவும் ஓடுறதுனால வெளியூர் வெளிநாடுகளுக்கு நீங்கள் பிரயாணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சனி வக்கரமாக இருக்கனால கோவில்களுக்கு போகிறது பெரிய ஒரு பரிகாரமாக மாறும். சந்தோஷம் அப்படின்னு எடுத்து பார்த்தோன்னா, ஏன்னா 3, 7, 11 நல்லா இருக்கிறதுனால சந்தோஷம் ஓரளவுக்கு இருக்கும், அதில் பிரச்சனை கிடையாது. அது வந்து 80% பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது செலவுகளும் சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் அது ஒரு 75% நல்லா இருக்குன்னு சொல்லலாம். எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, கண்டிப்பாக கொடி மரத்தை தரிசனம் பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த வாரத்தில் பேசிக்கலாக சொல்லணும்னா அதிகமான பண வரவுகளை பார்க்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் ராசி லக்னம் வந்து ரிஷபம், ரெண்டாவது கன்னி, மூன்றாவது மகரம். வீடு, மனை, வாகனங்கள், எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றியை காணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுனம், துலாம், கும்பம். கொஞ்சம் செலவுகள் இருக்கும், ஆனாலும் பரவாயில்ல நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற நிலமையில ஆவரேஜுக்கு மேலே எபோவ் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் எவை அப்படின்னு பார்த்தோம்னா அதில் விருச்சிகம், கடகம், மீனம். இருக்கிற பிரச்சனையிலேருந்து நான் தப்பிச்சேன், இப்போ நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் எவை அப்படின்னு பார்த்தோன்னா மேஷம், சிம்ஹம், தனுசு. ஸோ ஓவராலாக பார்க்கும்பொழுது அத்தனை பேருக்குமே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனிடம் சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.